L V M three rocket மூலம் கடற்படை பயன்பாட்டுக்கான C M S three செயற்கைக்கோள் திட்டமிட்ட சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. இதன் மூலம் தனது வரலாற்றில் புவி வட்ட சுற்றுப்பாதைக்கு அதிகபட்ச எடை கொண்ட செயற்கைக்கோளை செலுத்தி ISRO சாதனை படைத்துள்ளது. நம் நாட்டுக்கு முக்கிய தேவையான தொலைத்தொடர்பு, தொலையுணர்வு, வழிகாட்டுதல் செயற்கைக்கோள்களை P L L V, G L L V, L V M three ராக்கெட்டுகள் வாயிலாக இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் ISRO விண்ணில் நிலை நிறுத்தி வருகிறது. L V M three rocket மூலமாக நாலாயிரத்தி நானூற்றி பத்து கிலோ எடை கொண்ட C M S zero three செயற்கைக்கோளை விண்ணில் புவிவட்ட பாதைக்கு செலுத்த ISRO முடிவு செய்தது. இந்த ராக்கெட் ஏவுதளக்கான இருபத்தி நாலு மணி நேரம் கவுண்ட் டவுன் நேற்று தொடங்கியது. தொடர்ந்து ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் மையத்தின் இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து L V M three rocket இன்று மாலை அஞ்சு இருபத்தாறு மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டது. ராக்கெட் தரையில் இருந்து புறப்பட்ட பதினாறு நிமிடத்தில் செயற்கைக்கோளை நூற்றி அறுபத்தொன்பது கிலோமீட்டர் உயரத்தில் திட்டமிட்ட புவிவட்ட பரிமாற்ற சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தியது. இதன் சுற்றுப்பாதை படிப்படியாக மாற்றப்பட்டு குறைந்தபட்சம் நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரமும் அதிகபட்சம் இருபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவும் கொண்ட புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. இதற்கிடையில் கடற்படை பயன்பாட்டுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணில் செலுத்தப்பட்ட ஜி சாட் செவன் அதாவது ருக்குமணி செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் முடிந்துவிட்டது. அதற்கு பதிலாக தான் சுமார் ரூ ஆயிரத்தி அறுநூறு கோடியில் வடிவமைக்கப்பட்ட C M S zero three செயற்கைக்கோள் தற்போது ஏவப்பட்டுள்ளது. இதன் ஆயுட்காலம் வந்து பதினைந்து ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். இது முழுவதும் இந்திய கடற்படை மற்றும் இராணுவத்தின் பணிகளுக்காக பயன்படுத்தப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்திய நிலப்பரப்பு மற்றும் சுமார் இருபது கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட கடலோர பகுதிகளை கண்காணிக்க உதவும். அனைத்து விதமான போர் விமானங்கள், போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் தரை கட்டுப்பாடு மையங்கள் இடையேயான ஒருங்கிணைந்த தகவல் தொடர்பு சேவையை மேம்படுத்தி மிகவும் பாதுகாப்பானதாக வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.